குருவடி போற்றல் சரணம் சரணம். கும்பமுனியே சரணம் சரணம். திருவடிநாதா சரணம் சரணம். சித்திரகரளே சரணம் சரணம். அருள்வடிவானா பொருளை மூலம் காட்டிட்டு போதித்தருளிய குருவே சரணம் சரணம். ஓம் அகத்தீசானம் என்னன்றோது அஷ்ட சித்திதனை ஈவார், குளிகை ஈவார், காஷாய வடம் ஈவார். அகத்தியரே தண்டனிட்டு மீறிச் செல்ல யாருக்கும் தடையில்லை. அகத்தியர்தாம் திக்கே துய்த்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே. நெஞ்சார் நினைப்பர் கிரளாவானே, நீங்காதார் குலம் தழைக்க நிதியாவானே. செஞ்சாலி வயல் புயிஷு தில்லை மூதூர் சிலம்பொலி போல் பாடுகின்ற சித்தந்தன்னை வெஞ்சாபமும் இல்லை ஓர் வினயம் இல்லை. வேலுண்டு துணைவருங்கால் வெற்றியும் உண்டாம். அஞ்சாதிர் என்று யுகயுகத்து தோன்றும் அகத்தியரை அருள்குரு அகத்துள் வைப்போம். ஓம் ஸ்ரீம் சத்குரு பதமே சாபபாவ விமோச்சனம் ரோக அகங்கார விமோச்சனம் சர்வதேவ சகல சித்த ஒளிரூபம் சத்ருக சத்குருவே. ஓம் அகத்திய கந்தகர்த்தாய நம. ஸ்ரீமாத்ரே சம்ப சங்கல்ப கும்ப சம்ப மகாத்மனே ஸ்ரீமத் அகத்திய தேவாய நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஓம் ஸ்ரீம் ரீம் அம் உம் மகத்தான அகத்தீசாய நம.